யாரெல்லாம் நம்புறீங்க அவர் நம்மளை சுற்றி சுற்றி சூழ்ந்து கொண்டிருக்கிறார்? நம்மளாம் தீர்க்க தரிசன பிள்ளைகள் பார்த்துங்க. நான் அதை உணர்ந்தேன், நான் பார்த்தேன். He loves you so much. He loves you so much. If you realize it or not, please cry unto Him. Ask His help to make it your personal experience. It's very pathetic if you are not realizing and feeling His love. You can. You have, you can. You have to. That's the difference for you comparing with others. அவருடைய அன்பை உணர்றது ஒரு பெரிய அசாதாரணம். நான் முகமுகமாக இயேசுவை பார்த்தேன், ஒரு தேவதூதன் வந்து தொட்டான், அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல நான். எல்லாத்தை விட மேலானது உங்க உள்ளான மனிதன், உங்க புறம்பான மனிதன் ஒரு அணைப்பை உணர்கிறது போல உங்க உள்ளான மனிதன் அவர் அணைப்பை உணர்வது மிகப்பெரிய அசாதாரணம். நீங்க அதுல எப்ப வளர்றீங்களோ, அதை எப்ப நீங்க வளர்றீங்களோ, அப்பவே உங்களுடைய maturity in your spiritual life அதிகமாக வந்துனே இருக்கும். Enemy cannot cheat you. People cannot cheat you. I beg you all to covet it. அதை நாடும்படி உங்களை நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். I sense the closeness of God's presence. How true it is. நிறைய நேரங்கள் நம்ம நினச்சிக்கிறோம், நான் பாசிட்டிவாக இருக்கிறதுனால சமாளிச்சிட்டேன், நான் ரொம்ப ஸ்ட்ராங் பர்சனாலிட்டின்றதுனால நான் சமாளிச்சிட்டேன், இல்லை எனக்கு வந்து ஒன்றும் தெரியாது, நான் ரொம்ப இன்னசென்ட்டாக இருந்தேன், அதனால நான் அஃபெக்ட் ஆகலை போல அப்படின்னு நாம் நினச்சிக்கிறோம். அது எதுவுமே கிடையாது. அவருடைய கரம் உங்களை இறுக படித்து பிடித்து கொண்டிருக்கிறது. His hand is tightly holding you. That's the only reason. There is no one like Jesus who had been ignored for longer time but never wanted to give up in your life, in my life. If we could have ignored any of our relationship the way we ignored God, நம்ம லைஃப்பை ஒரு வழி ஆக்கியிருப்பாங்க. The one who never given up in you and me. நன்றி சொல்லுங்க அவருக்கு. அவருக்கு ஒரு முத்தம் கொடுக்கலாம் அவருக்கு. நன்றி அப்பா. I love you Jesus. What a wonderful Savior. John eight, யோவான் எட்டுல பார்க்குறோம். ஊரே கூடி நிக்குது, ஊரே கூடி நிக்குது, எல்லாம் கல்லை எடுத்துட்டு நிக்குது. இன்னைக்கு இவளை பிணமா ஆக்கணும்னு தான் நிக்குது. Everybody gave up on her. They all show the law. She must be stoned. That means she must be killed. The only one, his hand is very tight. அது ரொம்ப ரிலீஜியஸ் சோலா இல்லை ரொம்ப ரெச்சடு சோலா? அது அவரால் வந்த சோல். அதுக்கு அவர் தான் உத்தரவாதி. People look at our religiosity and our wretchedness. Wretchedness, ah? Pronunciation is right? Wretchedness, வாங்க. Wretchedness. You know, when they see your ugly wretchedness, your unqual-, in dis-, your disqualified condition, definitely easily people will give up. The only one who will never give up the disqualified people is your delo-, beloved Jesus. ஆனா அவரை நாம எவ்வளோ இக்னோர் பண்ணிக்கிறோம். நிறைய நேரங்கள்ல நாம என்ன எடுத்துடுறோம்? கிரெடிட்டு நம்ம ஜபத்துக்கு எடுத்துடுறோம். நான் நிறைய நேரங்கள் சொல்லியிருக்கிறேன். இன்னைக்கு எனக்கு அந்த ஆண்டவர் உணர்த்தினாரு, நீ நினச்சிக்காத உன் ஜபம் உன்னை காப்பாத்துச்சு, நீ படிச்சதெல்லாம் உன்னை காப்பாத்துச்சு நீ நினச்சிக்காத. என் அன்பு, என் அன்பு. அன்றைக்கு இயேசு மட்டும் உங்களில் ஒருவன் பாவம் இல்லாதிருந்தால் கல்லெறிய கடவன்னு சொன்னார்ல, அது சொல்லல, அது அவளை சுற்றி அவர் எழுப்பின ஒரு கோட்டை. His word become a wall around that lady. <laughs> It's his love. It's his unconditional love. His love is not to be the meditation of you only during the worship time. Every time. Every time. I see the Lord is closely talking to you this morning. My beloved, don't give up. Don't easily get frustrated. Don't get easily get irritated with the people. Look at me, how quietly I'm traveling with you. The one thing, the beauty of Jesus, no, he will never say, hey, நான் தான் பண்றேன், நான் தான் பண்றேன், நான் தான் பண்றேன் சொல்லி காமிக்காத ஒரு நல்ல கடவுள் அவர். கையை உயர்த்துங்க, கையை தட்டி, கையை தட்டி நன்றி சொல்லுங்க.
நான் செஞ்சேன்னா நீங்க செஞ்சீங்கன்னா சொல்லி காமிச்சிடுவோம். நேருக்கு நேரா சொல்றோமோ இல்லையோ, சுத்தி இருக்கிற நாலு பேர்ட்ட சொல்லிடுவோம், நான் தான், நான் தான் பண்ணேன், நான் தான் பண்ணேன். ஆனா அவர் ஒண்ணுமே சொல்ல மாட்டார். நேத்தா ஃபாஸ்டிங் ப்ரேயர் ஸ்கூல்ல நடத்திட்டு இருந்தேன். அப்பதான் எஸ்தர் புக்கை ஜெபம் பண்ணலான்னு எடுத்தோம். அப்ப எசேக்கியா நான் எப்பவுமே சொல்லுவார், புக் ஆஃப் எஸ்தர்ல ஒரு பியூட்டி என்னன்னா, காட் அப்படின்னு பேரே இருக்காது எங்கேயுமே. தேவன் கர்த்தர் என்கிற வார்த்தை அந்த புக்கில் இருக்காது. ஆனா கர்த்தர் வார்த்தை இந்த பேர் தான் அங்க இல்லையே ஒழிய, எசேக்கியா என்ன சொல்லுவாங்க, அந்த அந்த புத்தகத்தின் ஒவ்வொரு ஒவ்வொரு வரிகளுக்கு பின்னும் கர்த்தர் இருக்கிறார். அப்படிதான். இப்படி ஒரு செல்ஃப்லெஸ் காட் இருக்க முடியுமா? He was behind Mordecai, he was behind Esther, he was behind everything. But he never credited, took credit on himself. He gave the credit to Esther, he gave the credit to Mordecai. We all talk high about Mordecai, high about Esther. ஐயோ எஸ்தர் என்ன தைரியமா போய் நின்னா, எங்க போய் தைரியமா நின்னா? நம்மளும் அப்படித்தான். ஆனா ஒண்ணு தெரியுமா உங்க இயேசு கிட்ட, நீங்க பத்து நாள் பயந்துட்டு பதினோரு நாள் தைரியமா சரி ஆண்டவரே என்ன, அவர் அதை மட்டும்தான் ரெக்கார்ட் பண்ணுவாரு, அதுக்காக சந்தோஷப்படுவார். அதுதான் எனக்கு இயேசு கிட்ட பிடிக்கும். மனுஷாலாம் அப்படி இல்லைங்க, மனுஷாலாம் அப்படி இல்லைங்க, இருக்க முடியாது. அதனாலதான் அவங்க மனிதர்கள். உலகம் உன்னுடைய ராங் டூயிங் மட்டும்தான் ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிட்டு, அதுக்கப்புறம் நீ ஐம்பது நல்லது பண்ணா கூட இருந்தாலும் நீ அப்ப பண்ண பாரு, இருந்தாலும் நீ அப்ப பண்ண பாருன்னு இப்படிதான் பேசும். அது உலகம், அது மனுஷிகம். But your God is not like that. ஆராய்ந்து அறிந்திருக்கின்றீர், சுற்றி சுற்றி சூழ்ந்திருக்கின்றீர், நான் அமர்வதும் நான் எழு. ஏன் முதலமைச்சர் கிளம்புறார், முதலமைச்சர் கேட்டை விட்டு வந்துட்டார், அவருடைய வாகனம் இப்போது கிண்டியை தாண்டுகிறது, அவர் வாகனம் இப்போ ஏர்போர்ட்டுக்கு போயிடுது, அவர் வாகனம் இப்போது இறங்கிட்டாரு, அங்கே மந்திரிங்கெல்லாம் கை கொடுக்குறாங்க, சால்வை போடுறாங்க, ஓகே உள்ளே போயிட்டாரு, ஃப்ளைட்டில் உட்காந்துட்டாரு, அப்புறம் கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா போய் திருச்சியில் இறங்கிட்டாரு, டெல்லியில் இறங்கிட்டாரு. நான் எழுவதும் நான் அமர்வதும். நீங்க தான் முதலமைச்சர் அவருக்கு, நீங்க தான் பிரதான அமைச்சர் அவருக்கு, நீங்க தான் மிக நீ நீ என் பார்வைக்கு அருமையானபடியினால். இதெல்லாம் கையை தட்டுங்க பார்ப்போம். நீ என் பார்வைக்கு அருமை. பக்கத்துல பா சொல்லுங்க, அருமை, அழகு, செல்லம், ஐயோ அல்லேலூயா. நீ என் பார்வைக்கு அருமையா. ஏங்க சத்தியமா சொல்றேங்க, சாரி சத்தியம் சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, நம்ம ஆவிக்குரிய சத்தியத்தை சொல்றதா நினைச்சுக்கங்க. அப்படி ஒரு சில நேரம் ஆனா எனக்கு ஒரு கிரேஸ் கர்த்தர் கொடுத்துக்கிறாரு. God has given me a grace. I have acknowledged many times. I have noticed myself. அதாவது சில நேரங்களில் என்னதான் நாளும் பரவாயில்ல, மன்னிச்சிட முடியும், அன்பு காமிக்க முடியும். எனக்கும் இல்லை, உங்க எல்லாருக்குமே கொடுத்துருக்காரு ஆண்டவர். ஆனா நமக்கும் அப்படி இருந்தா கூட சில விஷயங்கள் இல்ல, இப்படி ஒரு கோபம் வருது இல்ல. ஆனா அவர் எப்படி தெரியுமா, அவரு நம்மை அவர் பார்வைக்கு ஆயிரம் அருவருப்புகள் இருந்தாலும் நம்மளை அவர் பார்க்கிற பொழுது நீ என் பார்வைக்கு அருமையான பிள்ளைதான். That means அருவருப்பு இல்லைன்னு இல்லை. எண்ணாகமத்துல வாசிக்கிற பாலா பிலேயாம கூப்பிட்டு தீர்க்க தரிசனம் சொல்ல சொல்லுவார் பாலாக். பாலாக்கு சொல்றதை கேட்டு பிலேயாம் தீர்க்க தரிசனம் சொல்ல வருவார். அப்ப சொல்லுவார், அவர் இஸ்ரவேலிலே பாவத்தையும் யாக்கோபின் கூடாரங்களிலே அக்கிரமத்தையும் காணவில்லை, காண்பதில்லை. அதான் சொல்லுவாங்க, இஸ்ரவேல்ல பாவம் இல்லை, யாக்கோபில் அக்கிரமம் இல்லை என்று இல்லை. The reality, it, it is not that there is no sin in Israel, no wickedness in Is- uh, Jacob, the tent of Jacob. But what does it Bible says? He, he did not see. இங்கிலீஷ்ல எடுத்தவங்க வாசிக்க பார்ப்போம் அதை. அவர் அதை பார்க்கவில்லை. அவர் பார்வைக்கு நாம் அருமையானவர்களாகத்தான் தெரிகிறோம். ஏன்? ஏன்? காளை, வெள்ளாட்டுக்கடா இவைகளின் ரத்தம் அவைகளை மூடியது. எவைகளை ரத்தம் மூடியதோ அவைகளுக்கு கர்த்தருடைய கண்களும் மூடியது. பழைய ஏற்பாட்டில் காளையோட ரத்தம், வெள்ளாட்டுக்கடா ரத்தம் அவங்களுடைய பாவத்தை மீறுதலை மூடுனதுனால ஆண்டவருடைய பண் கண்ணுக்கு மூடப்பட்ட ரத்தம் தான் தெரிஞ்சதை ஒழிய அவனுடைய அசுத்தம் தெரியவில்லை. இன்னைக்கு உங்களுக்கும் எனக்கும் மூடப்பட்ட ரத்தம் அல்ல, முழுக்க எடுக்கப்பட்ட ரத்தம். வே- புதிய ஏற்பாட்டில் இயேசுவின் ரத்தம் நம்மை மூடவில்லை, கழுவி. ஒன்னு பதினேழா ஒன்னு ஏழா ஒன்னு யோவான், அவருடைய ரத்தம் நம்மை கழுவி சுத்திகரிக்கிறது. ஆமென், ஹல்லேலூயா. எல்லாம் சொல்லுங்க, அவர் கண்ணுக்கு நான் அருமையா இருக்கிறேன், அதனால கனம் பெற்றாய். He decided. யாரெல்லாம் இந்த நல்ல ஆண்டவருக்கு ஒரு நன்றி சொல்ல நினைக்கிறீங்க? நன்றி அப்பா. ஆமென், ஹல்லேலூயா.